தயாரிப்பாளர் அறிமுகமாகி பல கோடிகளை இழந்த இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? கவினை நம்பி போட்டதெல்லாம் வேஸ்ட். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது lokesh kanagaraj. லோக்கியோட கூலி படத்துக்காக தான் மொத்த இந்தியன் சினிமாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இவரோட படத்துல நம்மளால நடிக்க முடியாதா அப்படின்னு நிறைய நடிகர்களே ஏங்குற அளவுக்கு இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய டைரக்டரா lokesh kanagaraj மாறிட்டாரு. மாநகரம் தொடங்கி லியோ வரைக்கும் நிறைய நல்ல படங்களை இவர் நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்திருக்காரு. இப்படி டைரக்டரா இருந்த இவர் தயாரிப்பாளரா அறிமுகமான முதல் படம் தான் ஃபைட் கிளப். இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையல. இந்த படத்துல விஜயகுமார் வந்து நடிச்சிருப்பாரு. சோ நம்ம உரியடி மாதிரி இன்னொரு படத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ஃபைட் கிளப் அந்த அளவுக்கு தரமா இல்ல. இந்த படம் ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல தான் உருவாகி இருக்கு. lokesh kanagaraj தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர். ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் வெற்றி பெறல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக் சுப்ராஜ். தமிழ் சினிமாவுல ஒரு முன்னணி டைரக்டரா இவர் இருக்காரு. இப்போ சூர்யா வச்சு ரெட்ரோ அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. சூர்யாவோட கெரியரே அதை நம்பி தான் இருக்கு. சோ கார்த்திக் சுப்ராஜ் கண்டிப்பா அதை திருப்பி கொடுப்பாருன்னு நம்ம எல்லாருமே நம்பலாம். கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ட் பண்ணக்கூடிய படங்கள்லாம் பார்த்திருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கதைக்களத்தோட இருக்கும். அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் ஜிகர்தண்டா அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சரி, டபுள் எக்ஸும் சரி, ரெண்டுமே அவ்வளவு ஒரு தரமான படங்கள். இப்படிப்பட்ட நிலையில கார்த்திக் சுப்ராஜ் முதல் முதலா ஒரு ப்ரொடியூசரா அறிமுகமானது கீர்த்தி சுரேஷோட பெண் குயின் படத்துல தான். கீர்த்தி சுரேஷ் நடிச்சு வெளியான பெண் குயின் படம் ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை கார்த்திக் சுப்ராஜ் தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு. இந்த படத்தை ஈஸ்வர் கார்த்திக் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல. ரொம்ப நாளா கீர்த்தி சுரேஷ் ஒரு உமன் சப்ஜெக்ட்ல நடிக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. சோ பெண் குயின் படம் வந்ததுனால அவங்களும் கமிட் ஆனாங்க. கார்த்திக் சுப்ராஜும் கதை பிடிச்சு போய் தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு. பட் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படத்துல லாபம் கிடைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அட்லி. இப்ப நம்ம அட்லி வந்து நம்ம தமிழ் சினிமா விட்டு மொத்தமா பாலிவுட்ல போய் செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம தமிழ் பக்கம் வரதே இல்ல. இங்க வந்தாதான் காப்பி டைரக்டர் அப்படின்னு கிண்டல் பண்றீங்களே, அங்க போய் நம்ம ஷாருக் கானை வச்சு ஆயிரம் கோடி படத்தையே கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு அட்லி இன்னைக்கு ஒரு முன்னணி டைரக்டரா இருக்காரு. சோ அவர் முதல் முதலா ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் இந்த பேபி ஜான். இந்த படம் நம்ம தமிழ்ல ரிலீஸ் ஆன தெரி படத்தோட ரீமேக். இந்த படம் இப்ப கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லா நெகட்டிவா மாறிடுச்சு. பட் நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், இந்த படத்தோட கதையை சொன்னது அட்லி தான், இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதும் அட்லி தான். ஆனா டைரக்ட் பண்ணது அட்லி கிடையாது. சோ டைரக்டர் அட்லி அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த படத்துல வருண் தவான் மற்றும் கீர்த்தி சுரேஷ் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறும் நினைச்சா முதலுக்கே மோசம் செய்யற அளவுக்கு வசூல்ல மண்ணை கவிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெல்சன். டைரக்டர் நெல்சன் வந்து ஒரு கட்டத்துல நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டரா இருந்தாரு. அவர் இன்டர்வியூ கொடுக்கும் போதெல்லாம் எவ்வளவு கலகலன்னு பேசுவார்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதை வச்சு அவரை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா பீஸ் படத்துக்கு அப்புறமா நெல்சன் ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா மாறினாரு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவரை எல்லாருமே ஒதுக்கி வச்சாங்க. ஆனா ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா இவ்வளவு பெரிய கம்பேக் இல்ல, அது போதாது அப்படின்னு ஜெயிலர் படத்தோட இரண்டாவது பாகத்துக்கான வேலையையும் இப்போ நெல்சன் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சமயத்துல தான் நெல்சன் முதல் முதலா ஒரு ப்ரொடியூசராகவும் அறிமுகமானாரு. கவின் நடிப்புல மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இறங்கின படம் தான் பிளடி பெக்கர். இந்த படத்தோட ப்ரொடியூசர் நெல்சன் தான். நெல்சன் முதல் முதலா ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. அதுவும் கவின் மேல இருந்த பாசத்தினாலதான். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். பிளடி பெக்கர் படத்தை வந்து பயங்கரமா ப்ரொமோட் பண்ணாங்க. நிறைய இடத்துல இதோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பயங்கர தீவிரமா போயிட்டு இருந்துச்சு.
இருந்தாலுமே இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.